ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற மரங்களுக்கான பதிவில் எந்த மரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து விளா மரம். இங்க பாருங்கள், இதுதான் விளா மரம். இது வந்து நான் வச்சு 10 வருஷம் ஆகுது. 8 to 10 வருஷம் இருக்கும். காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ 3 வருஷமாக காய் வைக்கிது. ஒரே ஒரு மரம் வச்சுருக்கேன். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெயில் காலத்தில் பழங்கள் வந்து நிறைய கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாக தெரியுதுன்ட்டு. என்னுடைய இலையை அப்படியே பறித்து மோந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், வாசம் அப்படியே எப்படி அடிக்கும் பாருங்கள். அருமையாக வாசம் அடிக்கும் இலை. இதில் முள்ளுலாம் இருக்கும், முள் இருக்கும். மேலே மரத்தில் ஏறுறதுனா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நல்லாயிருக்கு. இதுக்குன்னு தனியாக வந்து எந்த பராமரிப்பும் தேவையில்லை. வெயில் காலத்துலேயும் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் வந்து இது ஒன்றும் இதை பாதிக்க போகிறதில்ல. அந்த வெயில் டைமில் தான் வந்து இது வந்து காய் பழங்கள் வந்து பழுத்து கீழே விழும். நான் வந்து எங்கே விளா மரத்தை பார்த்தனாலும் அப்படியே கீழே அப்படியே தேடுவேன், ஏன் பழம் கிடக்குதா மேலேருந்து பழுத்து விழுந்தது அப்படின்ட்டு தேடி பார்ப்பேன். மக்கள் இதை வந்து இந்த மாதிரி மரங்களை வந்து வளர்த்துறதையும் வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரியே போயிட்டாங்க. அது சாப்பிட்லாம், வேண்டான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து நம்ம சைடு கிடைக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கிற எது வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்குதோ, அந்த ஏரியாவில் எது வந்து அதிகம் நமக்கு பழங்கள் கிடைக்குதோ, காய்கறிகளோ பழங்களோ கீரைகளோ வெளியிலேருந்து நம்ம ஏரியாவுக்கு வர்றதை விட நம்ம ஏரியாவில் எது அதிகம் கிடைக்குதோ அதை வந்து எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது இந்த பக்கம் வந்து அதிகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது கொய்யாலாம் வந்து பப்பாளி, விளாமரம், நெல்லி மரம் இதெல்லாம் வந்து இருக்குது. மா இதெல்லாம். ஆனால் சின்ன வயசில் இது எதையுமே பணம் கொடுத்து வாங்கினதில்லை. இந்த எந்த பழத்தையும் வந்து பணம் கொடுத்து வாங்கினதில்லை. எல்லாமே வந்து நமக்கு இலவசமாகவே கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை அப்போ இருந்துச்சு. இப்போ எல்லாமே பணம் தான். Okay, bye.